பல கோடி மக்களின் வீடு வந்து இருளில் கிடக்கும்போது, விளக்கேற்ற வழி இல்லாமல் இருட்டில் கிடக்கும்போது பல கோடி மக்களின் வாழ்க்கை இங்கே மலை மேலே விளக்கேற்றுறதுன்றாங்க. இத்தனை ஆண்டுகள் எங்கே இருந்தார்கள்ன்ற கேள்விக்கு என்ன இருக்கு? மலை இருக்கிற இடமெல்லாம் விளக்கேற்றணும்னா ஒருவேளை இந்த மலையை கற்குவாரி ஆக்கிட்டா உத்தரவு கொடுத்தா போராட வருவாங்களான்னு தெரியல. பக்கத்தில் இருக்க மலையெல்லாம் குவாரின்னு வெட்டி ஏற்றும் போது வாயை மூடிட்டு இருக்கிறவங்க இந்த மலை மேலே திடீர்னு விளக்கேற்றுவார். இன்னைக்கு தான் முருகன் கண்ணுக்கு தெரியுதா? முருகன் நேற்று தோன்றிய இறையா? இத்தனை நாள் எங்கே இருந்தாங்க? ஏன் போன ஆண்டு இந்த விளக்கு ஏற்ற வரல, அதுக்கு முந்தின ஆண்டு ஏற்ற வரல? ஏன்னா 2 மாசத்துல தேர்தல் வருது இல்லையா? இந்த செயல் வந்து எப்பவுமே உங்களுடைய சிந்தனை ஒருங்கிணைந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதில்லை. அதை பிரிச்சு சிதைச்சு தங்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதுதான் இவங்களுடைய கோட்பாடு. அதை இந்த நிலத்திலையும் நிறுவ நினைக்கிறாங்க. அரசுடைய கவனக்குறைவு, அரசுடைய இவங்களுக்கு தெரியாமையா இவ்வளவு நடக்குது. அவங்க நினைச்சிருந்தா இதையெல்லாம் எப்பவோ தடுத்திருக்கலாம். திடீர்னு இன்னைக்கு வந்து திடீர்னு நாங்கள் வந்து இந்த மலை மேல விளக்கு ஏற்றுவோம் இது அப்படிங்கிறது ஒற்றுமையா இருக்கிற தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்துகிறத தான் நான் அதை பார்க்கிறேன். இது ரொம்ப தமிழர்களுக்கு இறை வழிபாட்டை சொல்லிக் கொடுக்கறதுக்கு வர்றது தான் சிரிப்பா இருக்கு. எங்களுக்கு எப்படி சாமி முன்ன எப்படி விளக்கேற்றணும், கடவுளை கடன் கொடுத்த ஒரு இனத்துக்கிட்ட வந்து எப்படி வழிபடணும், எது எப்படி இது பண்ணணுங்கிறத வேடிக்கையா இருக்கு. ஆனால் எல்லாத்தையும் அமைதியா பார்த்து கொண்டிருக்கிற என் மக்கள் தேர்தலில் அவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பாடம் புகட்டுவார்கள். இதை வந்து சாதி மத மோதல்களை உங்களுக்கு தெரியும். புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு தினத்தை அன்னைக்கு பாபர் மசூதி இடிக்க வேண்டிய தேவை வந்தது. தாழ்த்தப்பட்ட மக்கள் எழுச்சி உறுகிற அந்த எழுச்சி நாளை வந்து சிதைக்கணும். அதை விட வேற நோக்கம் என்ன இருக்குது? நீங்க இந்த நாள்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடங்களிலேயும் நெருக்கடி இருக்கும். சோதனை, தேவையற்ற சோதனை, தேவையில்லாத சோதனை, விண்ணூர்தி நிலையம், தொடர்வண்டி நிலையம், இரவு பகலெல்லாம். அப்ப என்னன்னா மக்களின் நடமாட்டத்தை குறைக்கணும், வெறும் எழுச்சியில குவிவதை குறைக்கணும், தடுக்கணும். அதை தவிர வேற நோக்கம் என்ன இருக்கு? அப்ப அமைதியா இருக்கிற மக்கள் எழுச்சி வரக்கூடாது. அந்த மக்களை வந்து சட்டப்படி குற்ற நாளாக ஆக்கணும். அது தவிர இது என்ன இருக்குது இதுல? அதே மாதிரி ஒரு வேலையை தான் இது பாக்குறது. தேவையற்றது இது. வழி வழியே வருகிற வழிபாட்டை வார திருவண்ணாமலையில வந்து தீபமேற்றுறதை யாரும் போய் எதுவும் சொன்னாங்களா? யாரும் சொன்னாங்களா? வழி வழியே வர்ற மரபை போற்றுகிறாங்க இந்த மக்கள், எல்லாரும் கொண்டாடுறாங்க. திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து நான் போராடுவேன், அதுக்கு மாண்புமிக்க நீதி வந்து இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து போய் ஏற்றுங்கள்னு சொல்றது எப்படி? ஒரு அமைதியா இருக்கிற சமூகத்தை குலைக்கிறதுக்கான முயற்சியை மதிப்புமிக்க மாண்புமிக்க நீதி செய்யறதா வருத்தமா இருக்கு இது. ஆனாலும் என் மக்கள் அதையெல்லாம் கடந்து தங்களுடைய பன்னெடுங்காலமா ஒருதாய் பிள்ளைகளா வாழ்ந்து வருகிற அந்த உயர்ந்த உறவு முறையை கடைபிடிப்பார்கள். அது தமிழ்நாட்டில் வந்து இந்த பிளவு, இந்த சிதைவு ஏற்படுத்துவது வந்து சாத்தியம் இல்லை. ஏற்கனவே வந்து இதை நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். கன்னியாகுமரியில வந்து ஒரே சமூகத்தில் இருக்கிறவங்களை இந்து கிறிஸ்தவர் என்று பிரிச்சு போட்டது, மற்றபடி இங்கே இந்து இஸ்லாம் என்று பிரிச்சு போட்டது. தமிழ் தேசிய இன மக்களின் ஓர்மையில பெரிய எதிரியா இருக்கிறது சாதி மதம் தான், இந்த உணர்ச்சி தான். அப்ப அதை வீழ்த்தி மேலெழ வேண்டிய தேவை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரில் வந்து மான தமிழ் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உறுதியேற்க வேண்டிய ஒரு தேவை உருவாகி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதை இனிவரும் தலைமுறையினர் இந்த சாதி மத சகதி அதுக்குள் சிக்கி மூழ்காமல் மேலெழுந்து ஒரு தமிழின ஓர்மையை கடைபிடித்து பிறப்பின் அடிப்படையில் எல்லோரும் ஒன்று, பிறப்பு ஒக்கும் எல்லாரும் உயிருக்கும் என்று போதித்த மறையனுடைய பிள்ளைகள் நாம். அதைத்தான் இந்த உலகில் எல்லா பெரும் மேதைகளும் கற்பிக்கிறாங்க. குறிப்பா அண்ணல் அம்பேத்கர் வரைக்கும் அதுதான். பிறப்பினாலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது, ஒருத்தனுடைய செயல்பாடை வைத்துத்தான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் மதிப்பிடணும். அதே தான் எங்க தாத்தா தெய்வ திருமன் முத்துராமலிங்க தேவரும் சொல்றாரு. பிறந்ததுனாலே ஒருத்தன் இந்த சாதியில பிறந்ததுனாலே தாழ்ந்தவன் இதுல உயர்ந்தவன் சொல்லக்கூடாது. அவனுடைய செயல்பாடை வைத்து அவன் குணநலனை வைத்து தான் அவன் உயர்ந்தவனா தாழ்ந்தவனான்னு மதிப்பிடணும். அதை தான் அண்ணல் அம்பேத்கர்னு சொல்றாரு. நான் மது அருந்த மாட்டேன், மனைவி தவிர வேற ஒரு பெண்ணை கனவுல நினைக்க மாட்டேன், சூதாட மாட்டேன், களவு செய்ய மாட்டேன், பொய் பேச மாட்டேன், ஊழல் லஞ்சம் செய்ய மாட்டேன். இந்த சமூகம் எது ஒழுக்க நெறின்னு கட்டமைச்சிருக்கோ அதன்படி வாழுகிறான் நான் தாழ்த்தவன் சொல்ற. அவன் குடிச்சிட்டு வேட்டி வந்து தெருவில் இருக்கிறான், கண்ட கண்ட பெண்கள் தாலி இருக்கிறான், ஊராஞ்சொத்தை கொள்ளையடிக்கிறான், அவன் லஞ்சம் பெறான், ஊழல் பெறான். சமூகம் எதையெல்லாம் குற்றம்னு சொல்லி வச்சிருக்கோ, அநீதி அறமற்ற செயல்னு சொல்லியிருக்கோ, அதையெல்லாம் செய்யறான். அவனை இந்த சாதியில பிறந்ததுனாலேயே உயர்ந்தவங்கிற, இது எப்படி இருக்கிறதுங்கிறார். இதுக்கு யார்கிட்ட பதில் இருக்குது? யார்கிட்ட பதில் இருக்குது? இந்த சாதியில நான் பிறக்கணும்னு யாரும் வர வாங்கி வந்து பிறக்கலையே. நீ பிறந்தவன நீ தான் இந்த சாதின்னு வைக்கிற, நீ தான் இந்த பேருன்னு வைக்கிற, நீ தான் இந்த இடத்துல வாழணும்னு வைக்கிற, நீ தான் இதை படிக்கணும்னு வைக்கிற. பிறந்ததை தவிர நாங்க பிழை செய்தது என்ன? அதனாலதான் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு எவனுக்கும் கூடாதுங்கிறது. அதை தான் எங்க மறை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லுது. மனிதனுக்கு மட்டும் இல்ல, எல்லா உயிருக்கும் ஒண்ணுதான்டாங்குது. யார் மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான், ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தானே எங்க தாத்தா பட்டுக்கோட்டை போடுறாப்புல. இங்க பறச்சியாவது ஏதாடா, பணத்தியாவது ஏதாடா, இறைச்சி தோல் எலும்புல இலக்கமிட்டு இருக்கான்னு சிவாக்கியார் பாடுறாரு. எங்க எலும்புல எழுதியிருக்கா, நெத்தியில் எழுதியிருக்கா அவன் பேரும் ஜாதி. அம்மா இதை வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இதை ஒரு அற்ப தேர்தலா பாக்குறேன், கேடுகட்ட அருவருக்கத்தக்க அரசியலா பாக்குறேன். நீ ஏத்தன போன வருஷம் ஏத்தாம என்ன பண்ண? அதுக்கு முந்தின வருஷம் வந்துச்சு இல்ல, இதை கார்த்திகை இதுக்கு முன்னாடி ஏற்ற வேண்டியது தானே? ஒவ்வொரு ஆண்டும் தான் கார்த்திகை வருது. அப்போல்லாம் அந்த மலை இல்லையா? அப்ப அந்த விளக்கு தூண் இல்லையா?
ஏன்னா 2 மாசம் பிப்ரவரியில தேர்தல் வருது, அதுக்கு இதை எழுதணும்.
இப்ப 2014 17 இந்த பிரச்சனை வரும்போது அதிமுக நீதிமன்றத்துல பிரமாண பத்திரம் தாக்கல் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு அதே அதிமுக அரசுக்கு எதிராக பேசுறாங்க. பாஜக செயல்பாடுகள் ஆதரித்து அதிமுக பேசுது.
நீங்க என்ன இப்படி ஒரு சிறுபிள்ளை மாதிரி அண்ணன்ட்ட ஒரு கேள்வி கேட்கிற? கூட்டணி வச்சுட்டு அப்புறம் ஏத்து பேசுவியா? நீ எந்த தர்மத்தை விடவும் கூட்டணி தர்மம் பெருசுன்னு உனக்கு தெரியாதா? கொள்கையாவது இதாவது ஏதாவது பேசிட்டு நீ. கொள்கைனா என்னன்னு சொல்ல சொல்லு, கொள்கைனா என்னன்னு சொல்ல சொல்லு. அவரே சொல்றாரு 10 நாளைக்கு முன்னாடி, திராவிடத்தின் உண்மையான வாரிசு நாங்க தான்ட்டு. இதான் திராவிடம். தீபம் ஏத்துறதுக்கு சிரிக்காத நீ, இதெல்லாம் ஒரு சிரிச்சுட்டு போ, அங்கிட்ட எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்ட்ட ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்க. கூட்டணி வச்சுட்டு சொல்ல இப்படி எஜமா கோச்சுக்க மாட்டாப்லையா? சொல்லு. நீ என்ன ஈடி ரைடு வரணும்னு நினைக்கிறியா? இல்ல ஏதோ பிரச்சனை என்ன?
இந்துக்களுடைய நூறாண்டு கால கனவு சொல்ல பாஜக வந்து பிரச்சாரம்.
யாருது?
இந்துக்களுடைய நூறாண்டு கால கனவு இது. பல ஆண்டுகள் ஏற்றாம இருந்ததுனால இனிமேல் விட்டுற முடியுமா? இது ஒரு பண்பாட்டு புரட்சி தானே அப்படின்னு சொல்றாங்க.
பல இந்துக்களுக்கு ஒருவேளை சோரே 100 ஆண்டுக்கு மேல கனவா இருக்கு. என்ன பண்ணலாம்? பாலு கலாத குழந்தை, கல்வி கேங்காத மாணன், வேலை கலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியான்னா பகத்சிங். அடிமை இந்தியாவில 79 ஆண்டு ஆயிடுச்சுன்னு அப்படியே இருக்கே, அப்படியே இருக்கே. இந்துக்கு ஒரு கனவு, இந்தியாவுக்கு ஒரு கனவு. இது எப்படி ஒரு ஆளுகிற ஒரு கட்சி ஒரு நாட்டுல இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுது. இந்துக்களுக்கு ஒரு கனவு இருக்குங்குது. இந்திய மக்களின் ஒற்றுமைன்னு தான் பேசணும். நாட்டின் மிக உயர்ந்த இடத்துல இருக்க ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சொல்றாரு, இது இந்து மக்களின் ஒற்றுமை, இந்து மக்களின் எழுச்சிங்கிறப்பல, ஒற்றுமைங்கிறப்பல. அப்ப இந்திய மக்களின் ஒற்றுமை என்ன ஆகும்? எப்படி? அப்ப ஒரு மதத்துக்கு ஒரு கனவு இருக்கு. எப்படி எப்படி இது என்ன கனவு? இது விளக்கேத்துறது. பல வீடுல விளக்கு இல்லாம இருண்டு கிடக்குது.
அம்பேத்கர் நினைவு தினத்தை ஒட்டி இன்னைக்கு பாஜக அமைதி பேரணி போறாங்க.
இந்த கொரோனா டைம்லயே வந்து
நீங்க சென்னையில பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில அமைதி பேரணி போறாங்க.
அப்படின்னா பேராபத்து இருக்குன்னு அர்த்தம். ஆழ்கடலின் அமைதி எப்படி புயலா மாறுதோ தம்பி, இப்ப பேராபத்துன்னு அர்த்தம். புரியுதா? புயலுக்கு பின்னாடி அமைதி, இவங்க அமைதிக்கு பின்னாடி புயல். புரியுதா? வேற ஏதாவது கேள்பா? என்ன கேட்ட?
RSS வந்து இதுல முழுமையா இறங்கி ஈடுபட்டுட்டாங்க. இந்த விவகாரத்துல
அவங்களுடைய வேலை எதுவோ அதை செய்யறாங்க, நம்மளுடைய வேலை எதுவோ அதை நம்ம செய்யறோம்.
பெரும்பான்மையான மக்கள் வந்து அதுக்கு, அதாவது இந்துக்களா கருதக்கூடிய மக்கள் வந்து அதுக்கு ஆதரவு தானே தெரிவிக்கிறாங்க. இது ஒரு அசாதாரணமான சூழ்நிலை தானே ஏற்படுத்தும்.
யாரு விளக்கு ஏத்துற மரபு இருக்கிற இடத்துல, இப்ப திருவண்ணாமலையில விளக்கு ஏத்துறது யாரும் எதுக்குறாங்களா? திடீர்னு போய் ஒற்றுமையா இருந்து இருக்கிற மக்கள் இடத்துல திடீர்னு எங்க இங்க இருந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்து இந்த வேலையை செய்து விடுறத, என்ன பண்றது? அந்த உணர்வுல இருக்கிறவங்க செய்வாங்க. இது எப்பவுமே இது ஆபத்தான உணர்ச்சி. சாதி மத உணர்ச்சி வந்து எப்பவுமே ஆபத்தான உணர்ச்சி. அதை தான் திரும்ப திரும்ப நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. இந்த சாராயமெல்லாம் அந்த மற்ற திறப்பொருளான இருக்கிற திடப்பொருளா இருக்கிற அந்த கஞ்சா இதெல்லாம் குடிச்சாதான், நாக்கில் தொட்டு வச்சாதான். ஆனால் சாதி மதமும் சொன்னவனே போதை ஏறிடுங்கிறாங்க. அது பெரும் போதை. அது அந்த போதை வந்து மற்ற போதையெல்லாம் படுத்து எந்திரிச்சா தெளிஞ்சிரும். ஆனா அந்த சாதி மத போதை ஏறிச்சுன்னா செத்து பாடையில போனாலும் இறங்காது. அதான் இங்க இருக்கிற சிக்கல்.
அந்த கோர்ட் வந்து விளக்கேத்தலாம் சொல்லி உத்தரவு கொடுத்தாங்க. அவங்க நாங்க அமைதியா போய் ஏத்திட்டு நாங்க பாட்டுல வந்திருப்போம். இந்த அரசு தான் வந்து அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படுத்துது, நெருக்கடி கொடுக்குறாங்க, பதட்ட நிலையை உருவாக்குறது திமுக அரசு.
நாட்டை நிர்வகிக்கிறது அரசு மறுக்கும் போது கோர்ட்டு, நாட்டை நிர்வகிக்கிறது நீதிமன்றமா சட்டமன்றமா அரசா? எல்லாவற்றையும் நீதிமன்றம் சொல்லுதுன்னா ஒரு அசம்பாவிதமான ஒரு சூழல் வந்துருச்சு, ஒரு பெரிய கலவரம் வந்துருச்சு, பொறுப்பு அரசு ஏற்கணுமா நீதிமன்றம் ஏற்குமா? கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நீதிமன்றம் ஏற்குமா? உட்கார்ந்துட்டு இதை செய்ய அதை செய்ய நீட்டு எழுது, மதுக்கடை அதுக்கு அரசின் கொள்கை முடிவு, அதை மூட முடியாது. இது இந்த மாதிரியான போக்கு எப்படி? இந்த நாட்டை நிர்வகிக்கிறது சட்டமன்றம் பாராளுமன்றங்களா இல்ல நீதிமன்றமா? கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நீதிபதிகளை நியமிக்கிறது யாரு? வானத்திலிருந்து இறங்கி வர்றாங்களா? இந்த ஆட்சியாளர்கள் நியமிக்கிறாங்களா? யார் நியமிக்கிறது? நியமிக்கிற ஆட்சியாளர்களுக்காக பேசுவீங்களா, கீழே இருக்கிற மக்களுக்காக பேசுறீங்களா? நீங்க நீதி எது? நீதி எது? நீதிங்கிறது எது? ஒரு சமத்துவத்தை, அமைதியை, நேர்மையை, உண்மையை நிலைநாட்டுவது. இருக்கிற அமைதியா இருக்கிற நாட்டுக்குள்ள குழப்பத்தை, ஒரு பிரச்சனையை உருவாக்குவதில்லை. திடீர்னு எங்க முருகன் மேல உங்களுக்கு என்ன பற்று வருது? திடீர்னு இத்தனை ஆண்டுகள் எங்க இருந்தீங்க? எங்க இருந்தீங்க? ஏன்னா உங்க ராமருக்கு மார்க்கெட்டு போயிடுச்சு. அங்க வந்து பூரி ஜெகநாதர் எடுத்து அங்க ஐயப்பன் எடுத்து பாத்தீங்க, இப்ப இங்க முருகனை தொட்டு பாக்குறீங்க. வேற என்ன உங்களுக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது சொல்லுங்க? என்ன சம்பந்தம்? ஏன்னா ராமருக்கு அங்க மார்க் மதிப்பு இல்லாம போயிட்டுது. கோயிலை கட்டிட்டீங்க, அந்த பிரச்சனை முற்றுப்பட்டுருச்சு. அங்க அகிலேஷ் அயோத்தியிலேயே ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவனை பொது தொகுதியில நிறுத்தி உங்களை தோக்கடிச்சிட்டான். அங்க செத்துருச்சு, உங்க அங்க செத்துருச்சு, அங்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் மாநிலத்துக்கு இருக்கிற ஒவ்வொருத்தனும் எவன் பெரிய மதிப்பு வச்சிருக்கான், அந்த இறை இருக்கோ அந்த நம்பிக்கை தூக்குறீங்க. நீங்க
காமராஜரை அவமானப்படுத்தியதாக பல்வேறு அமைப்புகள் வந்து போராட்டம் பண்ணாங்கன்னா, ஆனா அரசு வந்து இன்னும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க. அவமானப்படுத்துறது
அரசுக்கு தெரியாம எப்படி? அரசு தானே இரண்டு ஆயுதங்கள், ஆயுதம் ஏந்திய ரெண்டு காவலரை அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறது யாரு? காவலர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர் தேச விடுதலைக்கு போராடினார்னா, இல்ல நாட்டுல மிக முக்கியமான பதவியில் இருக்காருன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. ஒரு வளையலி நடத்துறவருக்கு யாரு காசுல எதுக்காக நீ ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்க, பாதுகாப்பு கொடுத்துருக்க? யாருக்காக கொடுத்துருக்க? யாருக்காக கொடுத்துருக்க? எல்லாரையும் இழிவுபடுத்தி பேச சொல்லி, உங்களுக்கு எதிரானவனை கருத்து பரப்ப சொல்லி, அசிங்கமா பேச சொல்லி, அவமதிக்க சொல்லி அதானே செஞ்சிட்டு இருக்காரு. சொல்லுங்க. நீ பாதுகாத்து வச்சிருக்க, அப்படி ஒரு இப்படி ஒருத்தனை பாதுகாத்து வச்சிருக்க, எத்தனை நாள் வச்சிருவ? எத்தனை நாள் வச்சிருவ நீ?
எத்தனை நாள் வச்சிருவ? இன்னும் ஒரு எத்தனை வருஷம்? இன்னும் ஒரு 50 வருஷம் இந்த ஆண்டுற புரியா? எத்தனை வருஷம் எத்தனை நாள் வச்சிருவ நீ? எதுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சொல்லு? எதுக்கு கொடுத்தா சொல்லு?
உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு.
என்ன உயிருக்கு? வாயை ஒழுங்கா வச்சுட்டு இருந்தா என்ன அச்சுறுத்தல் வருது? எதுக்கு அச்சுறுத்தல் வருது?
ஊடகவியலாளர்களை விமர்சனமே வைக்க கூடாது. அதுக்காக.
எது வைப்ப? யார வைப்ப? யார வைப்ப நீ? யார வைப்ப? கருணாநிதி வைப்பியா? அண்ணாதுரை வைப்பியா? ராமசாமி வைப்பியா? இவ ராமசாமி வைப்பியாயா? உனக்கு என்ன கேள்வி கேவலமா இருக்குது? காமராஜ், முத்துராமலிங்க தவிர என்ன சாதாரணமா உங்க வீட்டுல வந்து நாங்க கூலி வேலை பார்த்து டேய் உங்களுக்கெல்லாம் நக்கலா தெரியுது என்ன? ஜனநாயகவாதிகளா நாங்க வாழும்போது ஜனநாயகவாதிகளா இருக்க விட்டுறணும். புரியுதா?
நன்றி.